வாங்க ஷாம் சார், உட்காருங்க.
என்ன மாப்பிள, ஏதோ பிஸ்னஸ் விஷயமா தான் அர்ஜென்ட்டாக ஃபோன் பண்ணீங்கன்னு நினச்சேன். இங்கே என்னடா ஹாயா உட்காந்துருக்கீங்க.
வா ஷியாம்,
முதல்ல ஷாம் சார் கொடுங்க.
என்ன மாப்பிள, கோதை இங்கே இருக்கா?
கோதையை வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன். கோதை உள்ள போ.
நில்றா. சொந்த பந்தத்துக்கு நடுவுல உன்னை குப்பை மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு போனவடா இவோ. நீ உள்ள இருந்து அனுபவிச்சதை விட நான் வெளியில இருந்து அனுபவிச்ச வேதனைகள் அதிகண்டா. இந்த அளவுக்கு கேவலப்படுத்தினவ நம்ம வீட்டு வாசப்படிய மிதிக்கலாமாடா? டேய், நீ மட்டும் உள்ள வரதா இருந்தா வா. பேஷ், மயக்கிட்டாடா உன்னை, நன்னா மயக்கிட்டா. டேய், அவ மட்டும் இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சா நாங்க ரெண்டு பேரும் வெளியில போயிடுவோம்.
அதான் இப்போதைக்கு இங்கேயே தங்கிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
காஃபி எடுத்துக்கோ ஷியாம்.
வேணாம் கோதை, நான் சாப்பிட போகிறேன். ஆ சார், வண்டி பக்காவாக ரெடி பண்ணிட்டேன்.
Thanks.
வரேன் கோதை. வரேன் மாப்பிள. அப்போ நான் உன்னை ஷெட்டில் ட்ராப் பண்ணிட்டு அப்படியே போய் ஆர்த்தியை பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்னடா? ஆ சரி.
பாத்தீங்களா, இவ்வளவுதான் ரத்த பாசம். இவனுக்கு நான் எவ்வளவு செஞ்சிருப்பேன். எல்லாத்தையும் மறந்துட்டு கூட பிறந்தவன் நிற்கதியா நிக்கிறான்னு தெரிஞ்சும் கண்டுக்காம போறானே. நண்பர்களுக்கு இருக்கிற ஈர மனசு கூட கூட பிறந்தவங்களுக்கு இல்ல. எல்லாம் நம்ம தலையெழுத்து.
கோதை, அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டாத. ஒவ்வொரு மனுஷனுக்கும் தனி உலகம் இருக்கு. உன் நியாயமும் தர்மமும் அடுத்தவனுக்கு பொருந்தாது. அவன் பிரச்சனையை பொறுத்து தான் அவன் அவன் முடிவெடுப்பான். இது அவனை பொறுத்த வரைக்கும் சரியா இருக்கலாம், ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் அது புரியாததா இருக்கும். அதான் உண்மை. என்னை பத்தி கூட கொஞ்ச நாள் வரைக்கும் தப்பா தான் நினைச்சிட்டு இருந்த. இப்ப சரியாகலையா? காஃபி ஆறுது.
நான் போய் சமையல் வேலையை பாக்குறேன்.
இவன் ஏன் இங்க நிக்கிறான்? ஒருவேளை நம்மள வாட்ச் பண்றானா?
வணக்கம் சார்.
ஆ வாங்க ஷாம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
என்ன இவன் நம்ம ஆளை பார்த்த உடனே பவ்யமா சல்யூட் அடிக்கிறான். ஒருவேளை கண்ணப்ப சுந்தரத்தோட கடைசி பையனை வளைச்சு போட்டானா?
பிஸ்னஸ் எப்படி போயிட்டுருக்கு?
இப்போ தான் சார் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் கொஞ்ச நாளில் பிக்கப் பண்ணுறேன்.
ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிருக்கீங்களா?
இல்லை சார், இப்போ தான் வந்தேன்.
ஆ ஒன்றும் இல்லை, என் மருமகளுக்கு புடவை வாங்க போனோம். இன்றைக்கி இருக்கிற பொண்ணோட டேஸ்ட் எனக்கு தெரியாது, அதான் ஆர்த்தியை கூப்பிட்டு போனேன்.
பரவாயில்ல சார். சார் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், ஆர்த்திக்கு ஒரு ஹாஃப் டே பர்மிஷன் வேணும் சார்.
சொல்லுங்கள். ஆ ஆ சரி, கூப்பிட்டு போங்க.
Thank you sir.
அப்புறம் இன்னும் ரெண்டு நாளில் காரை ஷெட்டுக்கு அனுப்பிச்சிடுறேன். வேலையை பக்காவாக பார்த்துருங்க.
ஓகே, கண்டிப்பாக சார்.
ம்
ஆ, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்லை இல்லை, நான் எடுத்துகிட்டு போகிறேன், நீ கிளம்புமா.
ம்,
ஆ thanks, வரேன்.
thank you sir.
ஆ
என்ன விஷயங்க?
ஆர்த்தி, உங்கள் அண்ணா அவர் ஆற்றுக்கு போயிருக்கார் கோதையை கூட்டிண்டு. அங்கே ரெண்டு பேரையும் கண்ணா பின்னான்னு மாமா திட்டி இனிமேல் ஆற்றுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம். அதனால் இப்போ ரெண்டு பேரும் ராமச்சந்திரன் ஆற்றுல இருக்கா. பாவமாக இருக்கா ஆர்த்தி.
என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? நேர்ல பார்த்துட்டு சும்மாவா வந்தீங்க? அவங்க நம்மாத்துக்கு அழைச்சிட்டு வர வேண்டியது தானே?
இல்லை ஆர்த்தி, உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் இல்லையா?
என்ன எதுக்கு கேட்கணும்? அவ என்ன வேத்த மனுஷாலா? அவ வந்து நம்ம ஆத்துல தங்கறதுக்கு நான் என்ன சொல்ல போறேன்? வாங்க, உடனே போய் கூட்டிட்டு வரலாம்.
வா ஆர்த்தி.
என்ன கணப்பா, சுந்தரத்தோட கடைசி பையனை உன் பக்கம் இழுத்துட்டு போட்டிருக்க, பலே கேடிப்பா நீ.
ஷாமனை பார்த்துட்டானா?
இல்லையே, விஷயம் தெரியாம கண்ணில் பட வேணான்னு நானே ஒளிஞ்சிருந்தான் பார்த்தேன். ஏ
அவன் குடும்பத்தை குதறிட்டு இருக்கிற நான் தாங்கிறது அவனுக்கு தெரியாது. அவன் மனைவி வேறு இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறா. நல்ல வேலை அவன் கண்ணில் மாட்டாமல் தப்பிச்ச, இல்லைனா எல்லாம் நாசமாக இருக்கும். உன்னை யாரும் இங்கே மேலே வர சொன்னது?
அட என்னப்பா, எவ்வளவு நாள் தான் அந்த குடம்ல அந்த பொண்ணே பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அது என்னடான்னா எப்போ பார்த்தாலும் ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்கு. ஆண்டவன் பொம்பளைங்க உடம்புல ரத்தத்துக்கு பதிலாக கண்ணீர் அதிகமாக வச்சு படிச்சுட்டான் போல இருக்கு. அது என்னடான்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்கும் மருமவ.
அழட்டும், இந்த அழுகையெல்லாம் சந்தோஷமாக மாற்றி காட்டுவான் என் பையன் அரவிந்த். இது பாரு, இப்படி திடுதிப்புன்னு வராத, அதனால நமக்கு ஆபத்து. அதுவும் இல்லாமல் ருக்கு தப்பிக்கிறதுக்கு இது வாய்ப்பாக இருக்கும். நீ அவன் கூட போயிரு, போடுற சாப்பாடை பிடிவாதம் பிடிக்காம சாப்பிட சொல்லு. போ.
சரி கண்ணப்பா, நான் வரேன்.
ஆ.
பிரமாதமாக இருக்குமா சார். இப்படி ஒரு சாப்பாடை சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு.
இப்பதான் பிசினஸ் நல்லா ஸ்டடி ஆயிடுச்சுல்ல, பொண்டாட்டியும் குழந்தையும் கூட்டிட்டு வந்துட வேண்டியதானே?
நானும் அந்த ஐடியால தான் இருக்கேன். சரி, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
ஏன்னா ஷியாமும் ஆர்த்தியும் வராங்க.
ம் ம்
வா ஆர்த்தி.
வாங்க வாங்க, சரியான நேரத்தில் தான் வந்திருக்கீங்க.
வாங்க வாங்க, உட்காருங்க, சாப்பிடலாம்.
உட்காருங்க, சாப்பிடலாம்.
இல்ல இருக்கட்டும் அண்ணா, ஆத்துல நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா பெரியப்பா எதுக்கு இவ்ளோ வீம்பு பிடிக்கிறாரு? பிரச்சனை இப்பதான் முடிவுக்கு வந்துட்டு இருக்கு. எல்லார்கிட்டையும் பேசி அரவணைப்பா போறதை விட்டுட்டு இப்படி முரண்டு பிடிக்கிறது அவருக்கு அழகாவா இருக்கு?
ம் நமக்கு தெரியுது, அவருக்கு தெரியணும்ல. ஆ பார்க்கலாம் அவர் கோவம் எத்தனை நாளைக்கு நீடிக்குதுன்னு. சரி அதை விடுங்க, உட்காருங்க சாப்பிடலாம். நீ போய் தட்டை எடுத்துட்டு வா.
இல்லண்ணா, நாங்க இங்க சாப்பிடறதுக்காக வரல, உங்க ரெண்டு பேரையும் ஆத்துக்கு அழைச்சிட்டு போறதுக்காக வந்திருக்கோம். என்ன ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறீங்க? எங்க ஆத்துக்கு வரதுக்கு உங்களுக்கு இஷ்டம் இல்லையா?
அது இல்லை ஆர்த்தி, கூட பிறந்தவ இன்னொருத்தர் வீட்டில் அக்கா தங்குறாளேன்னு கூட பார்க்காம வீட்டுக்கு கூப்பிடலேன்னு வருத்தப்பட்டா. இப்ப ரெண்டு பேருமா வந்து கூப்பிட்டுருக்கீங்க.
ஐயோ இல்லை கோதை, நான் மட்டும் கூப்பிட்டா ஆர்த்தி ஏதாவது சொல்லுவாளோ நீ தயங்குவ. அதனால தான் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து கூப்பிடலான்னு வந்திருக்கோம். சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்புங்க.
கோதை, நீங்க எங்க ஆத்துக்கு வரதுல எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? புக்காத்துலதான் நம்மளால ஒன்னா சேர்ந்து வாழ முடியல. பெரியவங்க ஒதுக்கி வச்ச நாமளாவது ஒன்னா சேர்ந்து வாழலாம் இல்லையா?
நேக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல ஆர்த்தி. எங்க அம்மா உன்னை ஆத்த விட்டு வெளியே அனுப்புறச்ச கூட நான் உனக்கு ஆதரவா எதுவுமே பேசல. அதுக்கு அந்த ஆண்டவன் எனக்கு சரியான தண்டனையை கொடுத்துட்டான். ஆனா நடந்தது எதுவுமே மனசுல வச்சுக்காம என்ன ஆத்துக்கு அழைச்சின்னு போறேன்னு சொல்றியே, நோக்கு ரொம்ப பெரிய மனசு ஆர்த்தி.
ஐயோ, என்ன இது பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு? உங்க வீட்டுல இது ஒரு வியாதியாவே போச்சு. நடந்த விஷயத்தை எதையாவது நினைச்சு அழுதுகிட்டே இருப்பீங்க. சீக்கிரம் சாப்பிட்டு வாங்க, கிளம்பலாம்.
இல்ல ஆர்த்தி, நான் கேட்ட உடனே மறுபேச்சே இல்லாம தங்கறதுக்கு இடம் கொடுத்தார் ராமச்சந்திரன். இப்ப அவரை போய் சங்கடப்படுத்தி.
சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். ஆர்த்தி அம்மா சொன்ன மாதிரி பெரியவங்க ஒதுக்கி வச்சவங்களாம் ஒன்றா சேர்ந்து வாழ்றது தான் நல்லது. அப்பதான் அவங்க மனசு மாறும். எனக்கு எந்த சங்கடமும் இல்லை. என்ன
சந்திரன் சார், ரொம்ப thanks sir.
கோதர்த்தி கொடுங்க.
ம், இந்தா.
என்ன சார் இது? அவங்கள தங்க வைக்கிறது என்னோட கடமை.
வாடி வாடி வாடி
நீங்க உரிமையோட வந்து கூப்பிடுறீங்க.
ஆ,
என் தங்கம்.
உரிமை பெருசா கடமை பெருசான்னு பார்த்தா உரிமை தானே சார் பெருசு.
என்னடா?
நீங்க கூட்டிட்டு போங்க.
என்ன
ஆ,
ம்
பாக்குறீங்க?
வயிறார சாப்பிட்டுட்டு சந்தோஷமா கிளம்பணும்,
யாரு?
ம்.
சரியா?
ம்.
சேச்சே, ஒரு பய சரியில்லை, மகா தண்டம். என்ன பண்றது, தலையெழுத்துறா ராமா.
ஹம். கோதையும் குழந்தையும் போனதுக்கு அப்புறம் ஆமே வெறிச்சோடி இருக்கு.
ஏன் போய் மேலதாளத்தோடு அவளை அழைச்சின்னு வாயேன். மாப்பிள்ளை வந்து கோதையை அழைச்சிட்டு போனாரேன்னு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு ஏனோ வேதனைப்படுறாளாம். யார் யார் எங்கெங்க இருக்கணுமோ அங்கங்கே இருந்தா தான் அழகா இருக்கும். முதல்ல உன் மாட்டு பொண்ணை அழைச்சின்னு வர வழியை பாரு.
ஹலோ,
சம்பந்தியம்மா, ஸ்ரீநிதியோட அப்பா பேசுறேன். எப்படி இருக்கீங்க?
ஆ, நாங்க நன்னா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீள்?
நல்லா இருக்கேன். என்ன ராகவன் செல்ல காண்டாக்ட் பண்ணா எப்பவும் ஆஃப்ல இருக்கு?
அது தெரியலையே.
சரி, மாப்பிள்ளையும் பொண்ணும் இருக்காங்களா? கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
அடடா, இப்பதான் ரெண்டு பேரும் வெளியில போனா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சா, கோயிலுக்கு போயிட்டு அப்படியே டின்னர் முடிச்சிட்டு வரோம்னு சொன்னா. வரத்துக்கு நாழியாகுமே. ஆ, ஏதாவது விஷயம் இருந்தா என்னண்ட சொல்லுங்கோ, நான் அவாளண்ட சொல்லிடுறேன்.
என்னது, நான் ஃபோன் பண்றப்பெல்லாம் மிஸ் ஆயிட்டே இருக்காங்க. ஒன்றும் இல்லை, நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஏதாவது பிடிச்சதை வாங்கிட்டு வரலாமேன்னு தான் கேட்டேன். சரி, ஓகே, நான் அவங்கள அப்புறமா காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். வீட்டில் எல்லாரும் சௌக்கியம் தானே?
ஆ, நன்னா இருக்கோம்.
ஆ, அப்புறம் சம்மந்தியை விசாரிச்சதா சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன்.
சரி, நான் நேரில் வந்து பேசுறேன். ஓகே, குட் நைட்மா.
Good night.
யாரு? ஸ்ரீநிதியோட அப்பாவ?
ஆமா
நினைச்சேன் மனுஷன் எப்ப இந்தியாவுக்கு வராரா?
ஆமா, ஏற்கனவே அவர் கேட்கிற கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியல. இதுல எப்ப வரேன்னு கேட்க சொல்றேளா?
கிழிஞ்சுது போ. ஏற்கனவே நமக்கு அவருக்கு ஏழாம் பொருத்தம். இந்த லட்சணத்துல நம்ம ராகவனோட நடத்தைய பத்தி கேள்விப்பட்டார்னா என்ன ஆக போறதோ குருவாயூரப்பா.
எங்கே கிளம்பிட்டீங்க ரெண்டு பேரும்?
ருக்கு ஆத்துக்கு சீக்கிரம் வரணும்னு வேண்டிண்டு கிரிவலம் போறோம் திருவண்ணாமலைக்கு.
ஆமா மாப்பிள்ள, மனசுக்கு நிம்மதியே இல்ல. இந்த ஆத்துல ஒரு நல்லது நடக்கணும், அதுக்காக வேண்டிக்க போறோம்.
இதுக்கு எதுக்கு கிரிவலம் போனோம்? கடவுளுக்கே தெரியாம அந்த கண்ணை ருக்குவை மறைச்சி வச்சிருக்கலாம். ஆனா எனக்கு தெரியும், கண்ணை ரொம்ப புத்திசாலிடி. கல்யாண பொண்ணை கடத்தி வச்சிருக்கிற விஷயம் ஊருக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அவளை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டா. அப்புறம் கண்ணங்கிட்ட போய் டேய் நீயே ருக்குவை கல்யாணம் பண்ணிக்கடான்னு கெஞ்சுவான்னு அவன் பிளான் போட்டிருக்கான். அந்த பிளானை முறியடிச்சு அவன் மூஞ்சில கறியை பூசுறான் பார்.
ஏன்னா நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா.
உனக்கு பயமா இருந்தா பகவானை வேண்டிக்கோ போ. ஆனா நான் பயப்பட மாட்டேன். கண்ணனோட இந்த கண்ணாமூச்சி ஆட்டம் எவ்வளோ நாளைக்குன்னு நான் பார்த்துடுறேன். சரி, நீங்கள் போயிட்டு சீக்கிரம் வாங்க.
போயிட்டு வரோம்.
அண்ணா, உங்களுக்கு சாப்பாடு அங்க இருக்கு, அங்க போய் சாப்பிடுங்க. டேய் நீ போடா. ம்
சரி.
இந்தா சாப்பிடு. என்ன
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வேணும்.
தண்ணி இரு, கொண்டு வரேன். அண்ணா, ஆளை காணோண்ணே. தண்ணி கொண்டு வர போயிருந்தா ஆளை காணோண்ணே.
என்னது ஆளை காணாமா?
வாங்கண்ணே.
அருவிட்ட நாய என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த இதுவரையில?
ஏய்,
தேடுங்கடா எங்கேயாவது போய்.
டப்பால சதறி கிடக்கு, இந்த பக்கம் தான் ஓடி இருக்கணும்.
ஏண்டா நாய அவன் தப்பிக்கிற வரைக்கும் நீ எங்கடா போன? ஏன்டா என் உயிரெல்லாம் வாங்கிருக்க?
சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தலண்ணே. குடிக்க தண்ணி வேணும்னு கேட்டா எடுத்துட்டு வர போனா அதுக்குள்ள ஆள் காணாம போயிட்டானே.
வார்த்தைக்கு வார்த்தை பதில் சொல்றா.
வாங்கண்ணே.
வாங்கடா. ஏண்டா அருகிட்ட முண்டா தண்டச்சோறு கருமாத்திரம் என்னடா பண்ணிட்டு இருந்தா தப்பிக்கிற வரைக்கும்?
அண்ணே அது இல்லண்ணே.
நீ எல்லாம் இந்த வேலைக்கே இல்லை கேளுடா.
ஏண்டா தரித்திரம் முடிச்சவனே, அந்த கண்ணப்பனுக்கு நான் என்னடா பதில் சொல்றது? என்னடா பதில் சொல்றது? என்னடா பதில் சொல்றது? என்னடா பதில் சொல்றது? ஏண்டா இம்சைக்கு பிறந்தவனே? டேய், அவளை பத்தி உனக்கு தெரியுமாடா? அவளை பத்தி உனக்கு தெரியுமாங்கிற? அவளுக்கு எல்லாமே தெரியுமாடா? அவளுக்கு எல்லாமே தெரியும். இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டது எல்லாமே குட்டிச்சாரா போச்சு, குட்டிச்சாரா போச்சுடா, குட்டிச்சாரா போச்சு.
அண்ணா
ஏன்டா என் உயிரை வாங்குறீங்க? ஏன்டா நிக்கிறீங்க? ஏன் நிக்கிறீங்க? அள்ளி சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. டேய் போ, போய் ஷட்டர் மூடு போ.
சரிங்கண்ணே.
டேய் போய் எங்களை தேடுறா போடா.
சரிண்ணே.
போச்சு, எல்லாம் போச்சு.
அண்ணா அண்ணா கேட்டுக்கிட்ட கூட ஆளை காணோண்ணே.
என்னடா காணோம்? எங்கடா அவன்?
அண்ணா எங்க போனான்னு தெரியலண்ணே.
ஏண்டா ஏண்டா ஓடுறான்? டேய், அவன் எங்க போனாலும் விடக்கூடாது, எப்படியாவது கண்டுபிடிக்கணும்.
வாங்கண்ணே.
வாங்கடா.
சரிங்கண்ணே. வாடா.
டேய், எந்த பக்கடா போனா?
ஒன்னும் தெரியலையேண்ணே. ஆ
வாடா வா. போச்சுடா, போச்சு, எல்லாமே போச்சுடா. கண்ணப்பனுக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியலையே. கண்ணப்பன் கட்டி வச்ச கோட்டை உடைச்சிட்டு போல இருக்கு. போச்சுடா.